மக்களே, வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். சீலிங்க்கு பிளாஸ்டரிங் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு எப்படி தண்ணி விடுறீங்க? பைப்பை அழுத்தி பிடிச்சி கஷ்டப்பட்டு கை வலிக்க தண்ணி விட்டுட்டு இருக்கீங்க, கரெக்டா? அப்படி இல்லையா, ஒரு இரநூறு முந்நூறுரூவா செலவு பண்ணி செட்டு வாங்கி போட்டுருப்பீங்க. அது எதுவுமே இல்லாமல் எப்படி தண்ணி விடலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறது வெறும் ஒரு ஹெச்பி மோட்டர் தான். இது வந்து பச்சை ஹோஸ் வந்து ஒரு இன்ச்சு, அதில் முக்கால் இன்ச்சு துண்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் இப்படி அழுத்தி தண்ணி விட, அப்படி அழுத்தி தண்ணி விட, அப்படித்தான் இவ்வளோ நாளாக தண்ணி விட்டுட்டு இருந்தேன். சீலிங் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பதினோரு அடி ஹைட்டு கொடுத்துருக்கு. எவ்வளோ நேரம் தான் தண்ணி அழுத்தி பிடிச்சிருக்கும்? இப்படியே வந்து எல்லாரும் ஒன்றா பிளாஸ்டரிங் பண்ணாங்கன்னா எவ்வளோ நேரம் தண்ணி விட்டுட்டு இருக்க முடியும்? கையை ஒரு எடுத்தணும், தண்ணி வேஸ்ட்டும் ஆகும், மேலேயும் தெரிக்கும். சிம்பிளாக அதுக்காக கண்டுபிடிச்சக்கலாம் இந்த ரெடியூசர். இது வெறும் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும். உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையிலே போய் வாங்கிக்கலாம். இந்த ரெடியூசரை ஜஸ்ட்டு நீங்கள் என்னன்னா பைப்போட எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து முக்கால் கரை ரெடியூசர். அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு துண்டு ஜாயின் பண்ணி தலைவில் ஹீட் பண்ணி அழுத்தி விட்டுருக்கேன் நான். அப்படி இல்லை ரெடியூசர் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்ச்சு பச்சை ஹோஸில் முக்கால் இன்ச்சு துண்டு பைப் மட்டும் ஜாயின் பண்ணி அதோட தலைவில் ஹீட் பண்ணி அழுத்தி விட்டுக்குங்க. அதாவது கல்லை வச்சு கீழே ஒரு கல்லை மேலே ஒரு கல்லை வச்சு கொட்டி விட்டிங்கன்னா அந்த மாதிரி அமுந்துரு பைப்பு. எதுக்காகனா ஃபோர்ஸாக சீடிட்டு வரக்காக தான். நான் வந்து முக்கால் கரை ரெடியூசரில் ஒரு அரை இன்ச்சு துண்டு பைப்பு ஜாயின் பண்ணி அதை ஹீட் பண்ணி அழுத்தி விட்டுருக்கேன். எல்லாமே வேஸ்ட்டு பைப்பு தான். இந்த முக்கால் கரை ரெடியூசர் மட்டும்தான் கடையில் வாங்கினது. ஒரு பதினஞ்சு ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் அதிகபட்சம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நல்லா இருக்காது. இதோ கொஞ்சம் கேப் விட்டு இருக்க மாதிரி பண்ணிக்கங்க. ரொம்ப அழுத்தி விட்டுற வேணாம், அப்புறம் தண்ணி வராது, மோட்டருக்கு லோடு போகும். ஸோ இப்போ இதை ஜாயின் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். சீலிங்க்கு என்னடா டிசைன் டிசைனை போட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இது சிவில் ஒர்க்லேயே பண்ணுறது. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதிகபட்சமே இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ மூணாயிரம் ரூபாயோ தான் செலவாச்சு, வேறு எந்த செலவுமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி போட்டுங்க, மொட்டையாக சீலிங் விடுற போதா இந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் தண்ணி விடுறதை பற்றி பார்க்கலாம். ஸோ நான் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி உங்களுக்காக தண்ணி விட்டு காட்டுறேன், பாருங்கள் எப்படி தண்ணி வரப்போகுதுன்னு. இப்போ நான் மோட்டர் ஆன் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி தண்ணி வருதுன்னு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.